வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்தந்தை அவர்கள் அன்பர்களுடைய கேள்விகளுக்கு அளித்த பதில்களிலிருந்து நாம் ஒன்று ஒன்றா பார்த்துட்டு வர்றோம். இன்று ஒரு கேள்வியும் அதற்கான பதிலும் அதை ஒட்டிய நம்முடைய சிந்தனையும். கேள்வி: சுவாமிஜி, நான் கண்டுகொண்டேன் நாராயண எனும் நாமம் அப்படின்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்களே, அதன் உட்பொருள் என்ன அப்படின்னு இருக்குது. இதுக்கு சாமிஜி ஒரு நீண்ட அருமையான விளக்கம் சொல்லியிருப்பாங்க. அதாவது, இறைநிலை என்ற பிரம்மமே எழுச்சி பெற்று சுழற்சி நிலையில் விண் என்ற நுண்துகளானது. விண்துகள்கள் மோதி இணைந்து அந்த இயங்குகின்ற தன்மை இருக்குது இல்லையா, அதுக்கு ஏற்ப மூலகங்கள் தோன்றியிருக்கு. விண்ணின் அடர்த்தி நிலையே காற்று. அவ்வடர்த்தி நிலை வேறுபாட்டில் தோன்றக்கூடிய ஹைட்ரஜன் என்ற வாயுவோடு ஆக்சிஜன் வாயுவும் சேரும்போது நீர்ம பொருள் தோன்றுகிறது. அந்நிலைக்கு அடுத்த கெட்டிப்பொருளாக உள்ள எல்லா பொருளும் உயிர்களும் நீர்ம பொருளிலிருந்து தான் தோன்றின. அப்போ நீர்ம பொருட்களின் சுழற்சி வேகம் மிக குறைந்து நெருங்கி இயங்க அப்போ தான் அது திடப்பொருளாக மாறுது. மண்ணில் ஒரு தாவர விதையை போட்டு அதுக்கு தண்ணி ஊற்றுறோம். அந்த தண்ணியில் உள்ள ஹைட்ரஜன் அணு அந்த விதையில் அமைந்துள்ள நுண் பதிவுக்கேற்ப சுழற்சி பெற்று பஞ்சபூதத்தையும் இணைச்சு அந்தந்த ரசாயனங்களாக்கி முளை, தண்டு, இலை, கிளை, அரும்பு, மொட்டு, பூ, காய் என்றெல்லாம் மாற்றம் பெறுது. ஆக்சிஜனை பிரித்து மனிதன் சுவாசிக்க உதவுது. அதனால் உயிர்கள் அனைத்தும் நீர்ம பொருளின் தன்மாற்றத்தினால தான் தோன்றி வந்தன. நாரம் கூட்டல் அயனம் ஈக்குவல் டு நாராயணம். நாரம் என்றால் நீர், அயனம் என்றால் மாற்றம், நாராயணம் என்றால் உயிர்கள் அனைத்தும் நீரின் மாற்றத்தால் தோன்றியது அப்படின்னு பொருள். திடப்பொருளாக உள்ள அனைத்துக்கும் மூலப்பொருளாக உள்ளது நீர்ம பொருள்தான். நீருக்கு மூலமாக இருப்பது எல்லாம் எல்லாம் வல்ல இறைவனாகிய நீயே தான். அவ்வாறான நாரா அயனமான உன்னை நான் கண்டுகொண்டேன். பிரணவ பொருளான மெய்ப்பொருளின் குணம் மௌனம். அதனால் இறைவனை குறிக்க அம் என்ற மகர மெய்யால் அழைச்சாங்க. நானும் அதுவாக இறைவனாகவே இருக்கிறேன் என்பதுதான் நாம் கூட்டல் அம் நாமம். நமது நெற்றியில் யூ வடிவில் ரெண்டு நரம்புகள் மேல் நோக்கி இருக்குது. இது சிலருக்கு வெளிப்படையாகவே தோன்றும். அந்த நரம்புகளை தட்பவெட்ப நிலையிலிருந்து பாதுகாத்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதுக்காக ராமக்கட்டி இழைச்சி அதன் மேலே போட்டு விட்டாங்க. புருவ மையத்திலேருந்து உயிர் சக்தியை மேலே கொண்டு போய் பிரம்மரந்திரம்ங்கிற துரிய நிலையில் வைக்க வேணும் அப்படிங்கிறத காட்ட மையத்தில் சிவப்பு நிறத்தில் மேல் நோக்கி ஒரு கோடு இழுத்து விட்டாங்க.
இதை புலன்களுக்கு காட்ட அமைந்த சடங்கு முறை நாமமாகும். மொழி வழக்கில் நாமம் போட்டான் என்றால் இன்றைக்கி வேறு பொருளாக மாறிடுச்சுன்னு நகைச்சுவையாக சொல்கிறாங்க. எல்லாம் வல்ல இறைவன் எழுச்சி நிலையில் பஞ்சபூதங்களாகி நீர் வழியாக பரிணாம மாற்றம் பெற்று உயிர்களாக தோன்றி நாமாகவும் வந்துள்ளான் என்பதை அறிந்த பெரியோர்கள் குறிப்பால் உணர்த்த அவ்வாறு கூறியிருக்காங்க அப்படின்னு ஒரு நீண்ட பதிலை சாமிஜி இங்கே கொடுத்துருக்காங்க. இப்போ எல்லாமே இறைநிலை தான் அப்படிங்கிறது நமக்கு இதில் நல்லா தெரியுது. அதனிலிருந்து வந்தது தான் அத்தனை விதமான நம்முடைய தத்துவ விளக்கங்களும். ஒரு கதையில் ரொம்ப நீண்ட காலத்துக்கு முன்னாடி ஒரு தெய்வீக தன்மை வாய்ந்த மகரிஷி இருந்தார். ஒரு சமயம் அவர்கிட்ட ரெண்டு இளைஞர்கள் வந்து, நாங்கள் தவம் பழகி ஆத்ம ஞானம் பெறணும், நீங்கள் தயவு கூர்ந்து எங்களுக்கு சீடர்களாக ஏற்றுக்கிட்டு அருள் பாலிக்கணும்னு சொல்கிறாங்க. சரின்னு அவரும் ஏற்றுக்கிறாரு. ஆசிரமத்தில் தங்க அனுமதிக்கிறாரு. சரி, அவராகவே ஏதாவது உபதேசம் தருவார் அப்படின்ட்டு ரொம்ப நாளாக காத்துக்கிட்டே இருக்காங்க. ஆனால் அவர் எந்த அறிகுறியுமே தெரியலை உபதேசம் கொடுக்குற மாதிரி இவங்களுக்கு. அப்போ மனம் வருத்தப்பட்ட ரெண்டு சீடர்களும் சாமிஜிட்ட அந்த மகரிஷிட்ட போய், நாங்கள் பல நாட்கள் ஆயிடுச்சு, நீங்கள் எது வரைக்கும் எதுவுமே எங்களுக்கு உபதேசம் பண்ணலை, தாமதிக்காமல் எங்களுக்கு உபதேசம் பண்ணி வைக்கணும் அப்படின்னு கேட்டாங்க. அப்போ அந்த மகரிஷி, நல்லது, நான் உங்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒரு சிவலிங்கம் தரேன், இதை நீங்கள் யாருமே பார்க்காத ரகசியமான அதை யாருமே பார்க்காத ரகசியமான ஒரு இடத்துல கொண்டு போய் வச்சுட்டு வாங்க, அதுக்கப்புறம் உங்களுக்கு தேவையான உபதேசத்தை நான் செஞ்சு வைக்கிறேன் அப்படின்னு அந்த சிவலிங்கங்களை அந்த மகரிஷி அவங்க ரெண்டு பேர்ட்டையும் கொடுத்தாரு. இப்போ மகரிஷியை வணங்கிட்டு அவங்க ரெண்டு பேரும் அவங்கவுங்க சிவலிங்கத்தோட வேறு வேறு திசை நோக்கி போனாங்க. காடு மேடு மலையெல்லாம் சுற்றி திரிஞ்ச ஒரு சீடன் மனித சஞ்சாரமே இல்லாத ஒரு குகையை தேர்ந்தெடுத்தான். அந்த குகைக்குள்ளே குரு தந்த அந்த சிவலிங்கத்தை ரகசியமாக வச்சுட்டு கொஞ்ச காலம் கழித்து அவன் திரும்பி வந்துட்டான். இன்னொரு சீடன் போனவே ரொம்ப நாளாகவே வரல. அப்புறம் ஒரு வருஷம் கழிஞ்சதுக்கப்புறம் அந்த சீடன் மகரிஷியை வந்து வணங்குறான். அவர் கொடுத்த சிவலிங்கத்தை அவர்கிட்டயே திரும்ப கொடுத்து, சாமி மன்னிச்சிருங்க, இந்த சிவலிங்கத்தை ஒருத்தரும் காணாத இடத்துல வைக்க என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் பார்த்தேன், ஆனால் தோல்வி தான் ஏற்பட்டுச்சு. நான் மிகவும் ரகசியமான இடம்னு நினச்சி போன எல்லா இடங்கள்லையுமே அதை நான் வைக்கிறதுக்கு முயன்ற போதெல்லாம் என் உள்ளத்திலிருந்து நான் பார்த்து கொண்டு தான் இருக்கிறேன், நான் பார்த்து கொண்டு தான் இருக்கிறேன் அப்படிங்கிற குரல் கேட்பது போல் இருந்தது. இப்போ கூட நான் அந்த குரலை கேட்டுக்கொண்டு தான் இருக்கேன். அது யாருடைய குரல்? அவனையும் பார்க்க விட்டாமல் செஞ்சாதான் தங்கள் கட்டளையை நான் உண்மையிலே நிறைவேற்ற முடியும். நான் எங்கே போனாலும் என்னோட வரக்கூடிய அவன் யார்? அவனை நான் எப்படி பார்க்க ஒட்டாமல் செய்கிறது, தடுக்கிறது? அதன் காரணமாக தான் அந்த சிவலிங்கத்தை ஒரு இடத்துல என்னால் வைக்க முடியாமல் போயிடுச்சு, என்னை மன்னிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறான்.
சீடன் அப்படி சொன்ன உடனே அந்த மகரிஷியை அவனை அன்போடு கட்டி தழுவி கொண்டு சொல்கிறாரு, மகனே, நீ உண்மையை உணர்ந்துட்ட. தண்டனை தரும்படி கேட்கும்போதே பரிசு பெறும் தகுதி உனக்கு வந்துருச்சு. உன்னுள்ள சாட்சியாக குடிகொண்டிருக்கக்கூடிய பரம்பொருளை நீ அறிஞ்சு கொண்டு விட்டாய். அவனே ஆத்மா என்று சொல்லப்படுபவன். அவன் அங்கிங்கனாதபடி எங்கும் நிறைஞ்சிருக்கிறான். இந்த பெரிய உண்மையை நீ உணர்ந்து கொண்டதே உனக்கு உபதேசமாகும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்போ இறைவன் என்பவன் வேறு எங்கேயும் இல்லை, எல்லா இடத்துலையும் இருக்கிறான். அவன் இல்லாத இடமே எதுவுமே கிடையாது. சாமிஜி ஒரு கவியில் கூட சொல்லுவாங்க, எல்லையற்ற பரவழியாய் எண்ணத்தை விரித்தகன்று இந்நிலையில் நிற்க நிற்க இல்லையென்று புலன் உணரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அந்த புலன் உணரக்கூடிய நிலை தான் அந்த இறைநிலையை உணரக்கூடிய நிலை. அது எப்போ வரும்னா, அதுக்கு ஒரு அருமையான கவியில் சொல்கிறாங்க, இறைநிலை என்னுள்ளும் யான் இறைநிலையுள்ளும் உரையும் உண்மையை உணர்ந்துணர்ந்தே மகிழ நிறைநிலை பெற்ற பின் நினைப்பதும் உரைப்பதும் மறையென போற்றியே மக்கள் மகிழ்கின்றார் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இறைநிலை தான் என்னில் இருக்குது, நானும் இறைநிலைக்குள்ளே தான் இருக்கேன் அப்படிங்கிற ஒரு சிறந்த கருத்தை அந்த கவியில் சொல்லியிருப்பாங்க. அதற்கு தான் அருட்தந்தை அவர்கள் சொல்கிறாங்க, அந்த பிரம்மயானம் அப்படிங்கிற ஒன்றை நம்ம எல்லாத்துக்குமே கொடுத்துருக்காங்க. அப்போ அந்த பிரம்மயானத்தை நாம் உணர்ந்து கொண்டு அதை தக்க முறையில் நம்ம உணர்ந்து நடந்து வரும்போது தான் சாமிஜி சொல்கிறாங்க, அனைத்து இயக்க அருட்பேராற்றலான இறைநிலை தான் பிரம்மம். அதிலிருந்து தோன்றிய விண், விண் சுழலிலிருந்து தோன்றிய காந்தம், காந்த தன்மாற்றங்களாகிய அழுத்தம், ஒளி, ஒலி, சுவை, மனம், இவற்றில் கடைசி அலை இயக்கமாகிய மனம், இவை அனைத்தையும் மறைப்பொருட்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. இவை இல்லை என்று மறுத்து கூற முடியாது, இவ்வாறு உள்ளன என்று புலனறிவுக்கு எடுத்துக்காட்டவும் முடியாது. ஆயினும் இவற்றை அறிவதற்காகவே ஆறாவது அறிவு என்னும் சிந்தனை ஆற்றல் மனிதனிடம் அமைஞ்சிருக்கு. ஐந்து புலன்கள் மூலம் தோற்ற பொருட்களை உணர்வது ஐயறிவு. புலன்கள் மூலம் உணரப்பெறும் பொருட்களுக்கு மூலமான மனம், காந்தம், விண், மெய்ப்பொருள் இவற்றை உணரக்கூடிய அறிவு தான் ஆறாவது அறிவு. புலன்களால் பொருட்களை உணரும்போது மன அலைச்சுழல் மிகவும் விரைவாக இயங்குது. அந்த விரைவு நிலையில் மறைப்பொருட்கள் நமக்கு விளங்காது. மன அலைச்சுழல் விரைவை அகத்தவ சாதனையால் குறைச்சி அந்த நுண்ணிய நிலையில தான் மறைப்பொருட்களை நாம் உணர முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இந்த கேள்வியில் நான் கண்டு கொண்டேன் நாராயணா எனும் நாமம் அப்படின்னு பெரியவங்க சொன்னதும் அதனுடைய உட்பொருளும் நமக்குள் இருக்கக்கூடிய அந்த இறைநிலையை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு உயர்ந்த சிந்தனையின் காரணமாகத்தான் என்று சொல்லிக்கொண்டு இந்த சிந்தனையை இத்துடன் நிறைவு செய்து கொள்கிறேன். வாழ்க வளமுடன்.